Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்துல ரெண்டு மேஜர் சேஞ்சஸ் நடக்க இருக்கு. ஒன்று, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல குரு பகவான் இப்ப அதிசாரமாக கடகமனையில உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? மீண்டும் குரு பகவான் மிதுனத்துக்கு, அதாவது ரிவர்ஸ்ல மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ரம் அடைகிறது மிதுனத்துல. கேது பகவான் சிம்மத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிகத்தில் இருக்க போறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்க வந்து அமரப்போகிறார்? சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது, அதாவது விருச்சிகத்துக்கு வந்து அமரப்போகிறார். அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்று, அதாவது ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதனான புதன் பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. தைரியமாக வீரியமாக செயல்படக்கூடிய அமைப்பு, துணிச்சலோட செயல்படுவீங்க. அதாவது முயற்சிகள் எடுத்து எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி. குருவின் பார்வை உண்டு. குரு பார்க்கிறார், உங்க ராசிநாதனை குரு பார்க்கிறார். சூப்பரான அமைப்பு. தொட்டது துளங்கும், நினைச்ச காரியங்கள் ஜெயமாகும். போன மாசம் எதெல்லாம் தடையை கொடுத்துட்டு இருந்ததோ அதெல்லாம் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. வெற்றியை நோக்கி செயல்படக்கூடிய அமைப்பு. டிராவல் செய்வீங்க, சிறு தூர பிரயாணங்கள் செயல்படக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பு, நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கும். எப்படி பேசணும், எதை செய்யணும், எப்படி செஞ்சால் நமக்கு சூப்பர். ஸோ இந்த மாதிரி அறிவார்ந்த செயல்களில் செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது சூப்பராக இருக்குது.
ரெண்டாம் இடத்துல பாருங்க, சுக்கிரன் ஆட்சி பலம். சுக்கிரன் தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். சுக்கிரன் அழகு, அழகாக பேசக்கூடிய தன்மை, நல்ல குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய, அதாவது குடும்பத்தில் ஒரு ஒரு காதல், அதாவது ஒரு அன்பு பாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். புரிஞ்சுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ள புரிந்து, அதாவது புரிந்து செயல்படக்கூடிய தன்மை, காதல் வெளிப்படக்கூடிய தன்மை, பணம் புழங்கக்கூடிய தன்மை. ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு. பணம் குறை இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பணம் உங்களுக்கு கடைசி நிமிடத்திலேயாவது உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறதான அமைப்பு. மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம், செவ்வாய் ஆட்சி பலம், சகோதர காரக கிரகம் வலுப்பெறுகிறது, ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு. அப்போ சகோதரர் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் நிலம், நிலத்தால் ஆதாயம், குருவின் பார்வை, ரியல் எஸ்டேட் அனுகூலம். இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிக்கு இந்த கார்த்திகை மாதம் லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதம். செவ்வாய் ஆட்சி பலம், தைரியத்தோடு செயல்படுவீங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க, பார்த்துக்கலாம். துணிச்சல், துணிச்சலை கொடுக்கும், துணிச்சலோட பேசுவீங்க, புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும், டிராவலுக்குள்ள போவீங்க, வியாபாரம் சூப்பரா இருக்கும். மூணாம் இடம் தான் வியாபாரத்தை குறிக்கூடிய இடம். ஆட்சியாக இருக்கார், வலுவா இருக்கார், வியாபாரம் சூப்பரா இருக்கும். நான்காம் இடத்ததிபதி உச்சபலம், சுகஸ்தானாதிபதி உச்சபலம். அப்போ நான்காம் இடத்து செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும்னு அர்த்தம். அதே நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி என்று குரு பகவான் வக்ரமாகி மீண்டும் மிதுனமனைக்கு செல்கிறார். இப்ப அதிசாரமாக கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாகி மிதுனத்துக்கு போய் அமர போகிறார். நேர நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இதுவரைக்கும் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சு வாங்கலைன்னா இப்ப வக்ரமாகி பார்க்கும்போது வாங்க வச்சிரும், அவ்வளவுதான். அப்போ வீடு, வண்டி, வாகனம், இதை பற்றி என்ன ஓட்டங்கள், தாய் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கரெக்ட் ஆகும். அதில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு தான் அர்த்தம்.
டக்குன்னு ஒரு சிலர் விவசாய பூமி மேல ஆசை அதிகமாக வந்துடும். விவசாய நிலத்தை வாங்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்த வாங்கி போடணும் அப்படிங்கிற ஆசைகள் அதிகமாக தோற்றுவிக்கும் இந்த காலகட்டம். அஞ்சாம் அதிபதி அஞ்ச் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் ஏழுல குருவின் பார்வையில் காதல் திருமணம் நடக்கும், டக்குன்னு நடக்கும். நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். அதுவும் குறிப்பாக பார்த்தால் இந்த கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார், இப்போ அது வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமும் இந்த கார்த்திகை மாதம் தான். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போது, குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்க போகிறது. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வி முறை அமையக்கூடிய தன்மை. ஏற்க கல்வியில் சில குறைபாடுகள் இருந்து ஒரு அரியருக்கு ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணலைன்னா இந்த வருஷம் இந்த கார்த்திகை மாதம் அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எப்படியே கம்ப்ளீட் பண்ணிடணும், எப்படியாவது வேலைக்கு போகணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். ஆறாம் இடத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லது. ஸோ அந்த வகையில் ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ ராகு ராகுவை குரு பார்க்கிறார். எப்போ? இந்த வக்ரமாகி மிதுனத்துக்கு போன பிறகு பார்க்குறாரு பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டு வேலை அமையும். சார் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போகணும்னு அப்ளை பண்ணியிருக்கேன், அதர் ஸ்டேட்டுக்கு போகணும்னு அப்ளை பண்ணியிருக்கேன், இது நடக்க மாட்டேங்குது. நடந்துடும். இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் அது அதாவது வெளிநாட்டு வேலை, வெளி மாநிலத்து வேலை, வேலைக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேர்த்துக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். சனி வக்ரமாகி இருந்தார், கூட்டு தொழில பிரச்சனை இருந்தது, கூட்டாளிகளால் பிரச்சனை இருந்தது, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கம் இல்லை, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அதெல்லாம் சரியாகும். இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் பாருங்க. அப்போ அந்த உங்க பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய தன்மையை கொடுத்து விடும் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா பிடிவாத குணம் அதிகமாக இருந்ததில்ல, அதெல்லாம் குறையும். அந்த பிடிவாத குணம் என்பது குறையக்கூடிய அமைப்பும் உருவாக்கும்.
எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி ஆட்சி பலம், வழிகளை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் வலிமையாக தனக்கு எட்டுல உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்களுக்கு வலி கொடுக்குமா? அதாவது வலியை கொடுப்பவனுக்கே வலி, அப்போனா உங்களுக்கு நல்லதுதான். அப்போ வழிகள் சார்ந்த விஷயங்கள், வேதனைகள் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது ஏன்னா வழிகளுக்கே வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை மாதம் உண்டு. பாக்யாதிபதி உச்சபல் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். பாக்யாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ ஒரு பாக்கியத்தை கொடுக்கணுமா இல்லை, நல்லது நடக்கணுமா இல்லையா? அந்த நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதாவது ஒரு சேஞ்சஸ்ங்கிறது உண்டு. என்ன சேஞ்சஸ்? வேலையில் சேஞ்சஸ் எடுத்துக்கலாம். திடீர் ப்ரொமோஷன் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். ஒரு சிலர் வந்து வேலை, அதாவது வேலை கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம். ஒரு சிலர் வந்து ஸ்டேட் விட்டு சென்ட்ரல் மாறலாம், இடமாற்றம் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு கன்னிக்கு நிச்சயமாக உண்டு, ஸ்ட்ராங்காக உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றாரே, பத்துல குரு வந்துடும் போது அங்கே ஒரு மாற்றம் உண்டு. பதவி பறிபோகுன்னு சொல்லுவாங்க, பதி பறி போகாது, மாற்றம் உண்டு, துறை ரீதியான மாற்றம். ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். வெளிநாட்டு அமைப்புகள் உண்டு. நல்ல தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாதம் எடுத்துக்கொண்டால் புதன்கிழமை தோறும் பெருமாளை சென்று வழிபடுவதும், இந்த கார்த்திகை மாதத்தில் குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உயர்வையும் மனத்தெம்பையும் குழப்பம் இல்லாத தன்மையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் திருமண பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தொழில் வேலை ரீதியாக நம்ம என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது அறிஞ்சுக்கணும், எப்போ நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்ள வேணும்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.